காலையில் பிரியாணி சாப்பிட்டது தப்பாக போச்சே.
தம்பி ரன்னிங் ஆரம்பிக்கும் போது சீக்கிரம் வாங்க. எல்லாம் வந்தாச்சாப்பா?
சார் நான் இருக்கேன் சார்.
தம்பி மொத்தம் 300 மீட்டருப்பா, 4 நிமிஷத்தில் முடிக்கணும். நீ மட்டும் 5 நிமிஷத்தில் முடிச்சானா போதும்.
சார் இதெல்லாம் நியாயமே இல்லை சார். எல்லோரும் ஒன்று தானே சார். அவனுக்கு மட்டும் எதுக்கு சார் ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா?
இது நம்ம கொடுக்க வேண்டிய உரிமைப்பா, அவனுக்கு கொடுத்தா ஆகணும்.
அதான் சார் நானும் கேட்குறேன், அவனுக்கு மட்டும் என்ன தனிப்பட்ட உரிமை?
அது அவனுக்கு அரசாங்கம் கொடுக்குறது தம்பி.
சார் அந்த உரிமையை அப்போ எங்களுக்கு இல்லையா?
உங்களுக்கு இருக்குதுப்பா. யாரோட இடத்தையும் யாரும் எடுத்துக்கல, அவனுக்கு உண்டான இடத்துல அவன் உட்காடுறான், அவ்வளோதான்.
எல்லாத்துக்கும் ஒரே வயசு, ஒரே படிப்பு. அப்புறம் ஏன் சார் இவனுக்கு மட்டும் இப்படி?
அங்கே என்ன சத்தம்? என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேள்?
ஒன்றும் இல்லைங்க சார், நான் பார்த்துக்கிறேன். அவனுக்கு எதுக்கு இடம்னு கேட்டிங்கல்ல, இத்தனை வருஷமாக உயர் பதவியில் இருக்கிறது எல்லாமே அவா தான். அதை யாராவது கேள்வி கேட்டிருக்கீங்களா?
இல்லை சார்.
இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தானே சார் எல்லா வேலையுமே போகுது.
தம்பி, இது வரைக்கும் உங்கள் ஊரில் எத்தனை பேர் கவர்மெண்ட் ஜாப்புக்கு போயிருக்காங்க?
கொஞ்சம் பேர் தான் சார் போயிருக்காங்க. விஓவாக போயிருக்காங்க, பிசியாக போயிருக்காங்க, கிளர்க்காக போயிருக்காங்க.
உங்கள் ஊரில் எத்தனை பேர்ப்பா கவர்மெண்ட் ஜாப் போயிருக்காங்க?
சில பேர் தாங்க சார் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க, சிலர் அரசியலில் இருக்காங்க. ஏன் எங்கள் மாமா கூட கவுன்சிலராக இருக்கார்.
தம்பி உங்கள் ஊரில்?
சார் 1-2 பேர் தான் சார் போயிருக்காங்க. மீதியெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏன்பா தம்பி உங்கள் ஊரில்?
சார் மொத்தமாகவே 2 பேர் தாங்க சார் வேலைக்கு போயிருக்காங்க. பொம்பளைங்க குப்பை அள்ளுற வேலைக்கு போயிருக்காங்க. இப்போ தான் சார் எங்கள் ஊரில் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ தெரியுதா தம்பி இடஒதுக்கீடு எதுக்குன்னு? நீங்களும் இடஒதுக்கீடில் தான் படிக்கிறீங்க, இடஒதுக்கீடில் தான் வேலைக்கும் வரீங்க.
ஆனால் அது உங்களுக்கு தெரியல.
அது சரி சார், தகுதி அடிப்படையில் தேர்வு பண்ணாமல் இப்படி ஏன் தேர்வு பண்ணுறீங்க?
தம்பி இன்னுமா புரியல? காலையில் பாதாம் பிஸ்தா சாப்பிட்டு ஒருத்தன் வந்தான், கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு ஒருத்தன் வந்தான், பிரியாணி சாப்பிட்டு ஒருத்தன் வந்தான். அவனை பார்த்தீங்களா எப்படி வந்தான்ட்டு? அவனை பார்த்தா சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருக்கிற மாதிரியே தெரியுது. சில விஷயங்களுக்கு தகுதி தேர்வு மட்டும் பத்தாது. போட்டியில் கலந்துக்கிறவங்க எல்லாரும் ஒரே சூழ்நிலையிலேருந்து வந்திருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கணும். கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் பிடிச்ச விளையாட்டு எதுப்பா?
கிரிக்கெட் தான் சார்.
கிரிக்கெட்டு தான் சார்.
கிரிக்கெட்டு தான் சார்.
கிரிக்கெட்டில் 98% அவா மட்டும்தான் இருக்கா. இடஒதுக்கீடு மட்டும் இல்லைன்னா அரசு வேலைகளில் இதே நிலைமை தான் நமக்கு. புரிஞ்சுக்கங்க. எல்லா வரிசையும் இல்லைங்க, விசில் சத்தம் கேட்டு தான் ஓடணும். நடந்த போட்டியில் எல்லாத்துலேயும் இவன் தான் அதிகமாக பாயிண்ட் எடுத்திருக்கான்.
நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் அவனுக்கு கிடைக்கிது, கொடுமைடா.
டேய், அவன் காலை பாருங்கடா.
டேய், என்னடா காலில் கயிறு கட்டியிருக்கு?
யாருடா அவன் காலில் கயிறு கட்டி திரியிறான், இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான்?
டேய் பாவம்டா அவன்.
காலில் ஏன் கயிறு கட்டியிருக்க?
இந்த கயிறு என்ன கயிறுலாம் எனக்கு தெரியாது. நான் பிறந்ததுலேருந்து என் காலில் கட்டியிருக்கு. எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இது கட்டியிருக்கும். என் வேலைக்கான லெட்ரு எப்போ சார் வரும்?